ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி எட்டு. வரதன். கணவரின் தழும்பை விரும்புவதுதான் வீரபத்தினிக்கு அழகு. கோட்டுக்கால் கட்டில் மேல் என்ற ஆண்டாள் பாசுரத்தில் வருகிற கட்டில், அந்த கட்டில் என்பது செய்யப்பட்டதா, எப்படி செய்யப்பட்டதாம் தெரியுமா? கட்டிலுக்கு ஒரு கால் செய்ய மரம் இல்லையாம். கண்ணன் பத்து வயசுல மதுரை நகரத்திற்கு போய் அங்கிருக்கும் குவலயா பீடம் என்ற பெரிய யானையின் தந்தத்தை முறித்து எடுத்து வந்தாராம். அது எவ்வளவு பெரிய வீர செயல்! அந்த தந்தத்தை கொண்டு கட்டில் செய்து கொடுத்தா கொடுத்ததால் தான் நப்பின்னை படுத்து தூங்குவாளாம். ஏனெனில் அப்போதுதான் நம் ப பர்தா வீரன் என்ற நம்பிக்கை அவளுக்கு வருமாம். அதே போல இங்கேயும் தழும்பு இருந்த சாரங்கனான் தோ தோர்ந்துவாம் அங்கை என்கிறார். அடியார்களை ரட்சிக்க வில் ஏந்தி அதனால் சொரசொரப்பாகிய ஒரு தழும்பை சொன்னார். இந்த திருத்தோளில் மேல் உள்ள தழும்பு, மற்றொரு தழும்பு உள்ளது, அது திருவடியில் உள்ள தழும்பு. ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தில் சடகாசுரனாக வந்தார் ஒரு அசுரன். வண்டி சக்கரத்தின் மேல் ஆவேசித்து தொட்டிலில் படுத்திருக்கும் குழந்தையை கொல்வதற்காக வருகிறான். அப்போது கண்ணன் ஓங்கி உதைத்தார். கண்ணன் யாரையும் கொல்வதற்காக சண்டையெல்லாம் போட மாட்டார். ராமாவதாரத்தில் தான் சண்டையிட்டு ஜெயிப்பதெல்லாம். கிருஷ்ணாவதாரத்தில் அவர் குழந்தைத்தனத்தை தகுந்தாற் போல ஏதுவாக பண்ணுவார். அப்படி பண்ணும்போது நாலு பேருக்கு பிராணன் போகும். கூரத்தாழ்வார் சொல்கிறார், விளக்கு ஏற்றி வைக்கிறோம். ஏற்றிய விளக்கில் வீட்டு வீட்டில் பூச்சிகள் அதுவாக வந்துவிடும். விளக்கு அதை கூப்பிடவே கூப்பிடாது. ஆனால் வீட்டில் பூச்சி தானாக விழுந்து உயிரை விழ விட்டுவிடும் அல்லவா? அதேபோல் ஆயர் குலத்தில் தோன்றும் அணி விளக்கே கண்ணனே விளக்கே. பூதனை ஒரு வீட்டில் பூச்சி, அகாசுரன் ஒரு வீட்டில் பூச்சி, அசிஷ்டாசுரன் ஒரு வீட்டில் பூச்சி, தேனுகாசுரன் ஒரு வீட்டில் பூச்சி, பகாசுரன் ஒரு வீட்டில் பூச்சி. அவர்களாக வந்து விழுந்தார்கள். கண்ணன் வா வா சண்டையை போடுகலாம், சண்டையை போடுகிறேன் என்றெல்லாம் அழைப்பாரா? அவர் ஏதோ குழந்தைத்தனம் செய்திருப்பார். செய்யும்போது அவர்கள் இறந்து போனார்கள். தன் திருவடி தாமரையாலே ஜகடாசுரனை உதைத்து விரோதிகளை அழித்தார். இதனால் திருவடியில் ஒரு தழும்பு உள்ளதாம். ஆக ஒரு தழும்பு தோளில் உள்ளது, ஒரு தழும்பு காலில் உள்ளது.
ஒன்று பரத்வத்தை சொல்லியது, ஒன்று சௌபாகியத்தை சொல்லியது. பெருமாளுக்கு பெருமையும் உண்டு, எளிமையும் உண்டு. பெருமையும் எளிமையும் யார் சம்பந்தப்பட்டாலோ ஏற்படுகிறது. அடுத்ததாக இன்னொரு தழும்பை பற்றி சொல்கிறேன். மகாலட்சுமி அமர்ந்து அமர்ந்து மார்பில் ஒரு தழும்பு ஏற்பட்டு விட்டதாம். இது மூன்றாவது அடையாளம். முதலில் தோளின் பெருமையும் காலின் பெருமையும் சொன்னாரே, இந்த பெருமைக்கும் எளிமைக்கும் யாருடைய சம்பந்தம் காரணம்? இதோ திருமார்பில் தழும்பிருந்த பூங்கோதையால். அவள் திருமார்பை விட்டு விலகாதிருக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி அமர்ந்து அமர்ந்து பெருமாளுடைய திருமார்பில் முக்கோண வடிவில் ஒரு மறு ஏற்பட்டு விட்டதாம். திருவரங்கத்தில் சேவித்தாலும் வேறு எங்கு சேவித்தாலும் அந் அதை பீடமாக கொண்டுதான் லக்ஷ்மி தேவி எழுந்தருளியிருப்பாராம். அதனால்தான் நித்யஸ்ரீ அஜயா சாஸ்வதா என்றெல்லாம் மண்டோதரியின் வாக்கியமாக வால்மீகி பகவான் ராமாயணத்தில் எழுதி வைத்துள்ளார். பெருமாளின் திருமார்பில் லக்ஷ்மி தேவி அமர்ந்திருப்பாள் அல்லவா? அவள் காலை தொட தொங்க தொங்க போட்டு இருப்பாள் அல்லவா? அந்த கால்களுக்கு அர்ச்சனை செய்து அடியார்கள் குங்குமம் சமர்ப்பிப்பார்கள் அல்லவா? அந்த குங்குமம் பட்டு பட்டு பெருமாளின் திருமார்பில் தழும்பு ஏற்பட்டு விட்டதாம். தொலம் அடியார்கள் அடியார்களை கடை தேற்றுவதற்கு பகவான் பாடுபவரே தவிர தள்ளிவிடுவதற்காக அவர் நினைக்கவே மாட்டார். நாம் எல்லாம் பிறப்பாலே என் எப்படி இருந்தாலும் நடத்தையாலே அசுரர்களாக தாழ்ந்து போகிறோம் அல்லவா? நமக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை பெருமாளுக்கு. அவருடைய பெயர் பெயரே வரதன் அல்லவா? இன்றைக்கும் வரதனாக காஞ்சிபுரத்தில் சேவை சாதிக்கிறார் பகவான். வரதன் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்? வரம் என்றால் ததாநிதி வ வரதகா, அதாவது வரத்தை வாரி வாரி கொடுக்கிறார். நீங்கள் எல்லா வாரி வாரி கொடுப்பவர் அவர். அவர் அப்படி ஒரு விதம் வைத்திருக்கிறாராம். யார் யார் என்னென்ன வந்து கேட்டாலும் அதை கொடுத்தே தீர வேண்டும் வேண்டும் என்ற வைத்திருக்கிறாராம். இப்படி ஒரு தீட்சை பகவானுக்கு உண்டு. அதனால் அதில் என்ன கஷ்டம் என்றால், ஆச்சாவதாரமாக சிலை ரூபத்தில் நின்று கொண்டிருந்ததால் சிலை வாய் திறந்து பேசுமா? நாம் அதன் கிட்டே போய் நின்று சிரிக்கலாமா? அதற்காக ஒருவனை தேர்ந்தெடுப்போம் என்று நினைத்தாராம். அவன் பிறப்பால் அசுரனாக இருந்தாலும் தன் நடத்தையாலும் வளர்ப்பாலும் பகவானுடத்தமானாக இருப்பவனை பிடிப்போம், அவனை வாக்காலே நாமும் வந்து அவதரிப்போம் என்று முடிவெடுத்தார் பகவான். அதற்காக தோன்றிய அவதாரம்தான் ஸ்ரீ நரசிம்ம பெருமான் அவதாரம். ஆக வரத்தை கொடுப்பவன் வரதன், நரத்தை கலந் கலந்த சிங்கமாக நரசிங்கமாக பிரகலாதனுக்கு வரம் கொடுத்தவர் நரசிங்க பெருமாள். வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் சந்திப்போம். வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களை வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.